சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை உன்னத பாட்டு 3ஆம் அதிகாரம் 4வது வசனத்துடைய முதல் பகுதி மட்டும் பாருங்க. நான் அவர்களை விட்டு கொஞ்ச தூரம் கடந்து போனவுடனே என் ஆத்தும நேசரை கண்டேன். ஆமென். இந்த இடத்துல நீங்க பார்க்கும்போது சூலேமித்தி ஆத்தும நேசரை தேடி அவரை கண்டுபிடிக்கிறாள். ஆமென். முதல் வசனம் பாருங்களேன். ராக்காலங்களில் என் படுக்கையிலே என் ஆத்தும நேசரை தேடினேன். அப்போ இந்த சூலேமித்தி என்ன செய்கிறா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவரை அட்ரஸ் பண்ணும்போதே, ஆண்டவரை அட்ரஸ் பண்ணும்போதே தன்னுடைய ஆத்தும நேசர் என்று சொல்லி அட்ரஸ் பண்ணுறா. ஆத்தும நேசரை தேடினேன் அப்படின்னு சொல்லி அவரை தேடி என்ன செய்கிறாள்? கண்டுபிடித்து கொள்ளுகிறாள். ஆமென். இதே போலதான் நம்ம கூட ரட்சிக்கப்பட்ட புதிதில், ரட்சிக்கப்பட்ட ஆரம்ப காலகட்டங்களை நம்மளும் ஆண்டவரை தேடுவோம். ஆனால் ஆண்டவரை தேடுறது எப்படி தேடுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய தேவைகளுக்காக நாம் தேடிக்கொண்டே இருப்போம். கொஞ்ச நாள் அப்படி தான் நம்ம என்ன செய்தோம், இருந்தோம். இன்னும் கூட சில சமயங்களில் இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் நம்மக்கிட்ட என்ன எதிர்பார்க்குறாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, முதல்ல ஆரம்பத்தில் ரட்சிக்கப்பட்ட புதிதில் இல்லை ரட்சிக்கப்பட்ட கொஞ்ச நாட்கள் வரைக்கும் நம்முடைய தேவைகளுக்காக நம்முடைய காரியங்களுக்காக நாம் ஆண்டவரை தேடுகிறது எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் அவரை தேடி தேடி அவருடைய அன்பு நமக்கு கொடுக்கப்பட கொடுக்கப்பட அவர் மேலே அன்பு பெருகி அவர் மேலே இருக்கிற நேசத்தின் நிமித்தமாக நாம் அவரை தேட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அவர் நம்முடைய ஆத்துமாவுடைய நேசராக போக நாள் போக போக அவருடைய அன்பை நம்ம ரிசீவ் பண்ணி ரிசீவ் பண்ணி அவரிடத்திலிருந்து காரியங்களை பெற்றுக்கொள்கிறது போல அவருடைய அன்பை நாம் அதிகமாக பெற்றுக்கொண்டு பெற்றுக்கொண்டு ஓட வேண்டும். அந்த அன்பின் நிமித்தமாக நம்முடைய ஆத்துமாவுடைய நேசராக அவர் நமக்கு மாறிவிட வேண்டும் என்று தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். நம்முடைய ஆத்துமாவுடைய நேசராக அவர் மாறணும்னா நாம் அவரை அதிகமாக நேசித்து அவரிடத்துல கிட்டி சேர வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். இனி நம்ம ஆண்டவரை தேடும்போது எப்படி தேடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரை நேசித்து அவரை நேசித்து நேசித்து அவர் மேலே அன்பு செய்து இந்த சூலேமித்தியை போல நாம் அவரை தேடுவோமானால் நிச்சயமாக நம்முடைய ஆத்தும நேசரை நாம் கண்டுபிடிப்போம். ஆமென். பாருங்களேன், நான் அவர்களை விட்டு கொஞ்ச தூரம் கடந்து போன உடனே என் ஆத்தும நேசரை கண்டேன். அவள் யாரை கண்டுபிடிச்சிட்டான்னா, தன்னுடைய ஆத்துமாவுடைய நேசரை தேடினாள். தன் ஆத்துமா நேசிக்கிறவரை தேடினாள். தேடி தன்னுடைய ஆத்துமாவுடைய நேசரை கண்டுபிடித்தாள். இதே மாதிரி நீங்களும் நானும் நம்முடைய ஆத்துமாவுக்கு நேசராக அவரை நம்ம நேசித்து தேட வேண்டும் என்று தேவன் நம்மிடத்துல இந்த நாளில் எதிர்பார்க்கிறார். அவருடைய எதிர்பார்ப்பை இந்த நாள்ல இருந்து நாம் நிறைவேற்ற ஒரு தீர்மானம் எடுப்போமா? இதுவரைக்கும் நம்ம ஆண்டவரை ஒருவேளை நம்முடைய பிரச்சனைகள், போராட்டங்கள், விடுதலை, நோய்கள், வியாதிகள், நம்முடைய தேவைகள் இதுக்கெல்லாம் தேடி இருக்கலாம். ஆனால் இனி வருகிற நாட்களில் கர்த்தர் உங்களிடத்திலிருந்து அந்த அன்பை எதிர்பார்க்கிறார். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடு அன்பு கூறுவாயாக என்று சொல்லி அதை நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார் ஆண்டவர். நம்முடைய அன்பை, அவருக்கான நம்முடைய அன்பை நம்மக்கிட்ட எதிர்பார்க்கிறார். அவரை நேசிப்போமா? அவர் நமக்காக ஜீவனையே கொடுத்துட்டாரே, அவருடைய உச்சக்கட்ட அன்பை சிலுவையில் நம்மளுக்கு கொடுத்து விட்டாரே, அவரையே கொடுத்து விட்டாரே. அந்த அவருக்கு நாம் நம்முடைய அன்பை, அன்போடு நாம் அவரை தேடுவதை அவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். அதை நாம் அவருக்கு தருவோம். அவர் நம்முடைய பேரில் சந்தோஷமாய் அப்பொழுது மகிழுவார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த வார்த்தையின்படியே எங்கள் ஆத்துமாவின் நேசராக நீர் மாற வேண்டும் என்று சொல்லி நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. இனி நாங்கள் உங்களை தேடுறது எங்களுடைய ஆத்துமாவுடைய நேசராக நாங்கள் உம்மை தேட வேண்டும். தேடி ஒவ்வொரு நாள் நாங்கள் கண்டுபிடித்து உம்முடைய அன்புக்குள்ளாக நாங்கள் மகிழ வேண்டும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட உம்முடைய அன்புக்குள்ள மகிழுகிற அந்த கிருபையை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவன் தருவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.